தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, கடந்த 29ஆம் தேதி திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு திருச்சி சென்று தொடர்வண்டி மூலமாக 30ஆம் தேதி அதிகாலை 4 மணி அளவில் திருச்சியில் இறங்கி அங்கே என்னுடைய மூத்த மகள் குரல்மொழி இல்லம் சென்று சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு காலையிலே புறப்பட்டு தஞ்சாவூர் நீதிமன்றம் சென்றோம். 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி தொடக்கத்திலே நம்முடைய தஞ்சை பெருவுடையார் கோவிலில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அந்த குடமுழுக்கு விழாவை அன்னை தமிழில் அர்ச்சனை என்ற பெயரில் தமிழ் வழியில் வழிபாடு நடத்த கோரி ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தோம். நம்முடைய செந்தமிழர் சீமான் அவர்கள் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியும், நம்முடைய ஐயா பெ. மணியரசன் தலைமையிலான தமிழ் தேசிய பேர் இயக்கமும், தமிழ் உணர்வு வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்களும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே வழக்கு தொடுத்து அந்த வழக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது உசாவல் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த நிலையிலே நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய பேரியக்கம் இரண்டு அமைப்பும் சேர்ந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருந்தார்கள். நாங்கள் நம்முடைய பெரும்பாட்டன் பெருவுடையார் கோவிலை நிறுவிய, கட்டி எழுப்பிய ராஜராஜ சோழன், அருள்மொழிவர்மன் என்கின்ற ராஜராஜ சோழன் சிலைக்கு எதிரே தமிழ் வழி குடமுழுக்கு விழாவை வலியுறுத்தி கால வரையறற்ற பட்டினி போராட்டம் அறிவித்திருந்தோம். அந்த போராட்டத்துக்கு தடை விதித்திருந்தார்கள். நாங்கள் தடையை மீறி நானும் நம்முடைய தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சியினுடைய பொருளாளர் தம்பி தங்கராஜும் தடையை மீறி போராட்ட இடத்திற்கு சென்று கைதாகிவிட்டோம். கைதாகி பிறகு நீதிமன்றம் எங்களை சொந்த பிணையில் விடுதலை செய்தது. அந்த வழக்கு இன்றைய வரைக்கும் நடந்து கொண்டிருக்கு. அதற்காக ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, இருமுறை வழக்கு மன்ற அழைப்பான இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு முறை நீதிமன்றத்தில் நேர் நின்று வர வேண்டிய வேலைக்காக கடந்த 30, அதாவது வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் நேர் நின்று விட்டு மறுபடியும் திருச்சி வந்து 31 திருச்சியிலே நம்முடைய துளி வானொலி என்கின்ற பெயரிலே முதலில் தமிழீழத்தில் தொடங்கி பின்னர் தமிழகத்திலே நடத்தி இப்பொழுது பிரான்சிலே நம்முடைய அன்பு மகள் நிலா என்கின்ற பெண் அந்த வானொலியை நடத்தி வருகிறார். என்னிடத்திலே கூட ஒரு சிறப்பான நேர்காணல் எடுத்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய புலம்பெயர் தமிழர்களிடையே ஒரு பெரிய வரவேற்பை அந்த நேர்காணல் பெற்றது. அந்த நிலாவினுடைய தாயார், இந்த துளி வானொலி அமைப்பாளர், நிறுவனர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய அபி அம்மா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி, அவர்கள் நினைவாக ஒரு மலர் வெளியீட்டு நிகழ்ச்சி திருச்சியிலே, அதாவது 31 காலையில் 11 மணியிலிருந்து 12 1 மணிக்குள் முடித்துவிட்டு அடுத்த கட்டமாக நான் அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு பட்டுக்கோட்டைக்கு தமிழர் அறம் என்கின்ற அமைப்பின் சார்பில் நம் ஐயா பட்டுக்கோட்டை ராமசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த தமிழ்நாடு அமைந்த நாள், அதாவது நவம்பர் 1ஐயும் நம்முடைய தமிழ் தேசிய புரட்சியாளர் ஐயா கலியபெருமாள் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவையும், அதேபோல் கலியபெருமாள் ஐயா வழிவந்த தமிழ் தேசிய புரட்சியாளர் விடுதலையாளர் தோழர் தமிழரசன் அவர்களுடைய நினைவேந்தல் என மூன்று நிகழ்ச்சிகளையும் இணைத்து நம்முடைய பட்டுக்கோட்டை ஐயா ராமசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த ஒரு நிகழ்ச்சிக்கு பட்டுக்கோட்டைக்கு உடனடியாக திருச்சியிலிருந்து பட்டுக்கோட்டை சென்றேன். அங்கு பட்டுக்கோட்டை கூட்டம் தொடங்குவதற்கு சிறப்பான ஏற்பாடு செய்திருந்தார்கள். தமிழ் உணர்வாளர்கள் திரளாக வந்திருந்தார்கள். ஆனால் கடுமையான மழையின் விளைவாக மிக எளிமையாக அந்த நிகழ்ச்சியை நடத்தி முடித்து நம்முடைய புரட்சியாளர் ஐயா புலவர் கு. கலியபெருமாள் அவர்களுக்கு செவ்வணக்க நிகழ்ச்சியை நானே தொடங்கி நிகழ்ச்சியை சிறப்பாக முடித்து விட்டு வந்தோம்.
செவ்வணக்கம், செவ்வணக்கம். எங்கள் ஐயா புலவர் ஐயா கலிய பெருமாள் ஐயாவுக்கு செவ்வணக்கம், செவ்வணக்கம், செவ்வணக்கம் செலுத்துகின்றோம். தமிழர்கள் நாங்கள், தமிழர்கள் நாங்கள் செவ்வணக்கம் செலுத்துகின்றோம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். நெஞ்சில் ஏற்றுவோம், நெஞ்சில் ஏற்றுவோம். தமிழ் தேசிய புரட்சியாளர், தமிழ் தேசிய புரட்சியாளர் புலவர் ஐயா கலிய பெருமாளை, புலவர் ஐயா கலிய பெருமாளை நெஞ்சில் ஏற்றுவோம், நெஞ்சில் ஏற்றுவோம். தமிழர்கள் நாங்கள் நெஞ்சில் ஏற்றுவோம். பின் தொடர்வோம், பின் தொடர்வோம். புலவர் ஐயா காட்டிய வழியில், புலவர் ஐயா காட்டிய வழியில் தமிழ் தேச விடுதலைக்கு பின் தொடர்ந்து களமாடுவோம்.
அந்த நிகழ்ச்சியிலே பட்டுக்கோட்டையிலே புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கு நம்முடைய தமிழ் தேசிய பெரும் பாட்டனார் கப்பலோட்டிய பெருந்தமிழர் வ.உ.சி. அவர்களுடைய பெயரை வைப்பதற்கான அந்த ஒற்றை தீர்மானத்தோடு தமிழ்நாடு அமைந்த நாள், புரட்சியாளர் புலவர் ஐயா கலியபெருமாள் நூற்றாண்டு விழா, புரட்சியாளர் தோழர் தமிழரசனுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி என்று சிறப்பாக பட்டுக்கோட்டை நகரிலே அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை தஞ்சாவூரிலே மூவேந்தர் கட்டட மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம், அந்த சங்கத்தில் நான் தென்மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட செயலாளராகவும் பொறுப்பிலே இருக்கிற காரணத்தினால் அதனுடைய செயற்குழு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு பிறகு நேற்று காலை திங்கட்கிழமை மக்கள் குறைதீர் நாள் கூட்டம் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தலைமையிலே நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மதிப்பிற்குரிய தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அன்பு மகள் பிரியங்கா அவர்களிடத்திலே இப்பொழுது நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய அண்ணன் PR Pandian அவர்கள் ஒரு மிகப்பெரிய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நீண்ட காலமாக நமக்கு இருக்கக்கூடிய காவிரி ஆற்று நீர் உரிமை போராட்டத்தின் அடுத்த கட்டமாக கர்நாடகத்தை ஆளுகின்ற, அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்தாலும் எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி மேகதாது என்கின்ற இடத்திலே ஒரு புதிய அணை 10,000 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டிலே மேகதாது என்கின்ற இடத்திலே ஒரு அணையை கட்டிவிட வேண்டும் என்று மிக தீவிரமான செயற்பாட்டிலே கர்நாடக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாமும் பலமுறை மேகதாது பகுதிக்கே சென்று ஆய்வு செய்துவிட்டு பல்வேறு தொலைக்காட்சிகளே நேர்காணல் கொடுத்தோம், நாளிதழ்களிலே எழுதினோம், அறிக்கைகள் கொடுத்தோம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம். ஆனாலும் தமிழக அரசு அதிலே ஒரு தீவிர கவனம் செலுத்தாமல் நீதிமன்றத்தின் வழியாக பார்க்கலாம், நீதிமன்றத்தின் வழியாக பார்க்கலாம் என்று உச்சநீதிமன்றத்தை நாடிக்கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக தீர்வு வர வேண்டுமானால் அந்த மேகதாது பகுதி தமிழ்நாட்டின் பிரிக்க முடியாத பகுதி என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்தால் அவர்கள் அணை கட்ட முடியாது. ஆனால் கவனம் செலுத்துவதற்கே மனம் இல்லாமல் நம்முடைய மூத்த அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகனாக இருக்கட்டும் அல்லது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், உருப்படியான செயற்பாட்டிலே கவனம் செலுத்தாமல் நீதிமன்றத்தை நாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய அண்ணாச்சி PR Pandian அவர்கள் கர்நாடக மாநில உழவர்களையும் பஞ்சாப் மாநில உழவர்கள் என இந்தியா முழுவதும் உள்ள உழவர்களை அண்மையிலே திருச்சியிலே கூட்டி அவர்களிடத்திலே ஒரு விரிவான கலந்துரையாடல் செய்து, ஏற்கனவே இப்ப மேகதாது அணை கட்ட வேண்டும் என்று சொன்னால் எதற்கு என்று கேட்டால் பெங்களூரிலே குடிநீர் தட்டுப்பாடு இருக்கிறது. நாங்கள் பெங்களூர் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க வேண்டும் என்றால் எதிர்காலத்தில் எங்களுக்கு ஒரு அணை தேவைப்படுகிறது. அதனால தான் நாங்கள் மேகதாது என்கின்ற இடத்திலே, ஆடுதாண்டி என்கின்ற இடத்தில் அணை கட்டுகிறோம் என்று சொல்கிறார். இப்பொழுது நாம் என்ன சொல்கிறோம், நம்முடைய அண்ணாச்சி PR Pandian Rasimanal என்கின்ற இடத்துக்கே சென்று ஆய்வு செய்துவிட்டு 1960களிலே பெருந்தலைவர் காமராஜர் ராசிமணலிலே ஒரு அணை கட்டி, அதாவது நம்முடைய ஒகேனக்கலுக்கு மேலே ஒரு அணை கட்டினால் ஏறக்குறைய ஒரு 70 TMC தண்ணீரை தேக்கலாம். இந்த ஆண்டு நாம் வந்து குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் இல்லாமல் ஏறக்குறைய 2 லட்சம் ஏக்கர் நீரின்றி பயிர் கருகியது என்று பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் அதற்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் நமக்கு கிடைத்த தண்ணி கிட்டத்தட்ட 100 TMCக்கு மேல கடல்ல போயிட்டு காவிரி ஆற்றில். எனவே கிடைக்கிற நீரை, உபரி நீரை ராசிமணலிலே ஒரு அணை கட்டி ஒரு 70 டிஎம்சி தண்ணீரை தேக்கலாம். அங்கிருந்து 10 டிஎம்சி அளவுக்கு கர்நாடகத்திற்கு நாம் குழாய் வழியாக, எப்படி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 1000 கிலோமீட்டருக்கு குழாய் வழியாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நடைமுறைப்படுத்த தமிழக அரசு முனைப்பு காட்டுகிறதோ, அதுபோல் ராசிமணல் அணையிலிருந்து பெங்களூருக்கு 10 டிஎம்சி தண்ணீரை குழாய் வழியாக கொண்டு போகலாம். அவர்கள் அந்த மதகை திறக்கிற திறவை கூட கர்நாடகமே வைத்துக் கொள்ளலாம் என்று கர்நாடக மாநில உழவர்களையும் இந்தியாவினுடைய பிற மாநிலங்களை சேர்ந்த உழவர்கள் எல்லாரையும் இணைத்து கொண்டு நம்முடைய அண்ணாச்சி PR Pandian அவர்கள் நம்முடைய விவசாயிகளுக்காக பெரும் போராட்டத்தை முன்னெடுக்கிற திருச்சி அண்ணாச்சி வழக்குரைஞர் ஐயாக்கண்ணு அவர்களையெல்லாம் இணைத்து கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கட்சி தலைவர்களும் எந்த கட்சி வேறுபாடும் இல்லாமல் உழவர்கள் என்ற அடிப்படையிலே நெற்களஞ்சியத்தை பாதுகாக்க வேண்டும், காவிரி உரிமையை நிலைநிறுத்த வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு நம்முடைய அண்ணாச்சி PR Pandian அவர்கள் அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து வருகிறார்கள். அதன் ஊடாக அந்த கோரிக்கைக்கு வலிமை சேர்க்கக்கூடிய வகையிலே அரசின் கவனத்தையும் ஈர்க்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே அண்ணாச்சி PR Pandian அவர்கள் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையிலே நேற்று நம்முடைய தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்முடைய மகள் பிரியங்கா அவர்களை சந்தித்து ஏறக்குறைய அரை மணி நேரம் அவர்களிடத்திலே அந்த ராசிமண அணை திட்டம் குறித்து விரிவாக பேசி அந்த திட்டத்தை நடைமுறை செய்வதற்கு நெற்களஞ்சிய உழவர்கள் சார்பிலே, வருவாய்த்துறை சார்பிலே, மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே அரசுக்கு பரிந்துரை செய்யுங்கள் என்கின்ற அந்த உன்னதமான கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு எல்லா நாளிதழ்களிலும் அது பெரிய அளவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. எல்லா அனைத்து நாளிதழ்களையும் ராசிமண அணை திட்டத்தை நிறைவேற்ற கோரி தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். மதிப்பிற்குரிய அண்ணன் PR Pandian அவர்களுடைய கோரிக்கையை தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்ய வேண்டும், ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய மாவட்ட நிர்வாகம், தஞ்சை மாவட்ட நிர்வாகம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த செய்தி இன்றைக்கு நாளிதழ் எல்லா நாளிதழ்களிலும் ஒரு முதன்மை இடத்தை பெற்று வந்திருக்கிறது. இந்த பணிகளை செய்து கொண்டு, அதாவது தமிழ் தேசிய கடமைதான், உடல் ஒத்துழைக்காவிட்டாலும் பொருளாதார வலிமை இல்லாவிட்டாலும் <laughs> உடல்நிலை நலிவுற்றிருந்தால் கூட கடமை நம்மை எப்போதும் அழைத்து கொண்டே இருக்கும். அந்த கடமையை தவறக்கூடாது என்கின்ற அந்த தமிழ் தேசிய கனவோடு தமிழ் தேசிய பாதையிலே நம்முடைய நெற்களஞ்சியத்தை பாதுகாக்க வேண்டும். முல்லைப்பெரியார் அணை பாசன உரிமையாக இருந்தாலும், பாலாற்று பாசன உரிமையாக இருந்தாலும், தாமிரபரணி ஆற்று பாசன உரிமையாக இருந்தாலும், தெற்கே கன்னியாகுமரியில் நெய்யாற்றங்கரை இடதுகரை கால்வாய் பாசன உரிமை எல்லாம் தமிழ் தேசிய கொள்கைக்குள் வருகிற அந்த நிலைப்பாட்டிலே இன்றைக்கு ஒரு உன்னதமான பணியை செய்த மன நிறைவோடு நேற்றிரவு நெல்லை திரும்பி இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியின் மூலம் உலகத் தமிழர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு, அவர்களுடைய செவிகளிலும் விழிகளிலும் இந்த செய்தியை பதிவு செய்வதற்காக இன்றைக்கு இந்த செய்திகளை தொகுத்து உங்களுக்கு அளித்திருக்கிறேன். அந்த வகையில் இந்த செய்தியை பார்த்துவிட்டு உங்களால் என்னென்ன வகையிலே இதற்கு உதவி செய்ய முடியுமோ, குறிப்பாக நம்முடைய Erithanal வலையொலிக்கு இன்னும் ஏராளமான மக்கள் நல பணிகளை, சமூக நல பணிகளை தமிழ் தேசிய பாதையிலே முன்னெடுத்து செல்வதற்கு உங்களுக்கு என்னென்ன வகையிலே உதவியாக நின்று, தோள் கொடுத்து துணை நின்று இந்த Erithanal வலையொலியை வளர்த்தெடுக்க முடியுமோ அந்த வகையிலே உங்களுடைய உதவி கைகளை நீட்டுமாறு அன்பு உரிமையோடு உலக தமிழர்களுக்கு என்னுடைய வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.